ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் பணிமனை திறப்பு விழா ஈரோட்டில் இன்று நடைபெற்றது ஈரோடு அரசு மருத்துவமனை சந்திப்பு அருகே நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற முன்னாள் அமைச்சர்கள் கே ஏ செங்கோட்டையன் மற்றும் தங்கமணி ஆகியோர் ரிப்பன் வெட்டி தேர்தல் பணிமனையை துவக்கி வைத்தனர் தொடர்ந்து செங்கோட்டையன் செய்தியாளர்களிடம் பேசும்போது அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் இணைந்து ஒற்றுமையுடன் தேர்தல் பணியாற்றி வருவதாகவும் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக் குமார் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி என்று கூறினார் மேலும் ஓபிஎஸ் பி எஸ் சுயேட்சையாக போட்டியிடுவது குறித்த கேள்விக்கு பதில் அளித்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே பல பேர் சுயேட்சையாக போட்டியிடுகிறார்கள் அது குறித்து எங்களுக்கு கவலை ஒன்றும் இல்லை என்று கூறினார் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர் மாண்பு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர்வும் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் அவர் வழியில் எதிர்கட்சி தலைவர் கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் மாண்பு எடப்பாடி அவருடைய நல்லாசையோடு கழக வேட்பாளராக அன்பு சகோதரர் சேவை மனப்பான்மை உள்ள பல்வேறு பணிகளை ஆற்றி வருகிற ஆற்றல் அசோக் அவர்கள் இந்த தேர்தல் களத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் இந்த தேர்தல் களத்தை பொறுத்தவரையிலும் நேற்றைய தினம் முன்னாள் அமைச்சர் கழகத்தின் அமைப்பு செயலாளர் குமாரபாளையத்தின் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் அங்கே செயல் வீரர் கூட்டம் கூட்டுகிற போது ஏறத்தாழ ஐயாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் ஆர்ப்பரித்து வெற்றி விழாவைப் போல செயல் ஊர் கூட்டம் அங்கே அமைந்தது ஆகவே எந்த கூட்டங்களாக இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் மாபெரும் வெற்றி ஈட்டுகின்ற அளவிற்கு கழக தொண்டர்கள் நம்முடைய கூட்டணியை சார்ந்திருக்கிற எஸ்டிஐ எஸ்டிபி அன்றும் புதிய தமிழகம் போன்ற கழகத்தை சார்ந்த தோழமை கட்சியை சார்ந்திருக்கிற அருளாளர் பெருமக்கள் சிறந்த முறையில் தங்கள் பணிகளை ஆற்றி வருகிறார்கள் குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் மாண்பு இதயம் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மாண்பு இதயத்தையும் புரட்சித்தலை அம்மாவளியில் ஈரோடு மாவட்டம் என்பது சேவல் புறா இருக்கின்ற போதே மாபெரும் வெட்டி தந்த பகுதியாக இந்த பகுதி இருந்திருக்கிறது வெட்டி என்பது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது நம்முடைய மாண்புகு அவருடைய தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் கூடுதல் வாக்கு அதிகமாக பெற்றிருக்கிற தொகுதியாக தமிழகத்தில் பவனி வருகின்ற அளவிற்கு இன்று அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள் அதில் அன்பு சகோதரர் தங்கமணி அவர்கள் முழு பொறுப்பேற்று இந்த பணிகளை அயராது இந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள் அதே அனைத்து மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் ராமலிங்கம் அவர்களும் அதே போல எங்களோடு ஒருங்கிணைந்து ஒருத்தர் விட்டு ஒரு சொன்ன ஒருங்கிணைந்து அனைவரும் இந்த பணிகளை சீரோடும் சிறப்போடும் எழுச்சோடும் இங்கே செய்து வருகிறார்கள் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு என்றைக்கும் மக்கள் நலன் கருதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களுக்காக பணியாற்றுகிற இயக்கம் என்ற முறையில் மக்கள் அனைவரும் வாக்களிக்கின்ற மக்கள் அனைவரும் இதற்கு அரணாக இருந்து இன்றைக்கல்ல தொடர்ந்து வெற்றி வாகை சூடி வருகிறார்கள் அவர்களுக்கு கோடான கோடி நிதிமலைகள் அவர்கள் பாதங்களுக்கு தெரிவித்து அயராது உழைத்து வருகிற கழகத்தின் நிர்வாகிகள் அத்தனை பேரும் தோழமை கட்சியை சார்ந்தவர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்து வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்திலே அன்பு சோர் ஆற்றல் அசோக் அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதை மகிழ்ச்சியோடு நான் நேற்றை முன்தினமே திங்கள்கிழமை

அதோடு செயல்வேறு கூட்டமும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எல்லோரும் அதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார் அதை நீங்கள் கவலைப்பட தேவையில்லை ரட்டையில் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு மாண்பு எடப்பாடி அவருடைய தலைமையில் இருக்கிற இந்த இயக்கத்திற்கு கிடைக்கும் அது எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை அவர் தனியாக போட்டியிடுறாரு ராமநாதபுரத்தில் அவரிடத்திலே கேட்க வேண்டிய கேள்வி நீங்க இல்ல அவரிடத்துல இல்ல அவரிடத்துல கேட்க வேண்டிய தனிமட்ட முறையில் ஒருத்தர் தேர்தல் களத்தில் நிற்கின்ற போது திருவருங்க